சுவாமி ராமாவின் இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் 12வது அத்தியாயம், ஆசீர்வதிக்கப்பட்ட விளைவுகளுடன் கூடிய கசப்பான உண்மையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் என்னோட குருவோட மேற்கொண்ட ஒரு குறிப்பிட்ட பயணம் எனக்கு நல்லாவே நினைவிருக்கு. எங்கள் ரயில் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் வழியாக போய்கொண்டிருந்தது. அந்த நகரத்தின் ஸ்டேஷன் மாஸ்டர் என்னிடம் வந்து, நான் முறையாக கடைபிடிப்பதற்கு எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க, அதை நான் முழுமையான நம்பிக்கையோடு கடைப்பிடிப்பேன்னு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. என் குரு என்னை பார்த்து அவங்க பயிற்சி செய்வதற்கு அவருக்கு ஏதாவது கொடுன்னு சொன்னாங்க. ஒரு முட்டாள் ஏன் இன்னொருவரை தவறாக வழி நடத்தணும்? நீங்கள் அவருக்கு ஏதாவது சொல்லி கொடுப்பது தான் நல்லதுன்னு நான் சொன்னேன். இதையடுத்து என் குரு, இன்றிலிருந்து பொய்யுரைக்காதீங்க, அடுத்த 3 மாதங்களுக்கு இந்த விதியை விசுவாசத்துடன் கடைப்பிடித்து வாங்கன்னு அவரிடம் சொன்னாங்க என்னோட குருதேவர். அந்த பகுதியை சேர்ந்த இருப்பு பாதை வேலையில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிகள் பெரும்பாலானோர் நேர்மையற்றவர்களாகவும் லஞ்சம் வாங்குபவர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இனிதான் ஒருபோதும் பொய் சொல்ல போவதில்லைன்னு, லஞ்சம் வாங்க போவதில்லைன்னு தீர்மானிச்சாங்க. அதே வாரத்தில் அவரையும் அவருடைய உதவியாளர்களையும் விசாரிப்பதற்காக தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு மேற்பார்வையாளர் வந்தாங்க. அவங்க துருவி துருவி கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் நேர்மையாக பதிலளிச்சாங்க. இந்த விசாரணை அவருடைய ஊழியர்களுக்கு பெரும் பிரச்சனையாக கொண்டு வந்தது. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் உட்பட லஞ்சம் வாங்கி கொண்டிருந்த எல்லா ஊழியர்கள் மீதும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நான் பொய் சொல்வதையும் லஞ்சம் வாங்குவதையும் நிறுத்தி வெறும் 13 நாட்கள் தான் ஆகியிருக்கு. அதற்குள்ள நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்கேன். 3 மாதங்களில் எனக்கு என்னெல்லாம் நிகழுமோன்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் யோசிச்சுட்டே இருந்தாங்களாம். விரைவில் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தைகளும் அவரிடமிருந்து பிரிந்து சென்று விட்டாங்க. பல அடுக்கு சீட்டுகள் எப்படி ஒரே தொடுதல்ல பொல பொலன்னு விழுந்து விடுமோ அதே போல் ஒரு மாதத்துக்குள்ள அவருடைய வாழ்க்கை நொறுங்கிருச்சு. அன்னைக்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பெரும் மனவேதனையில் இருந்தாங்க. அப்போ நாங்கள் அங்கிருந்து 300 மைல் தொலைவில் நர்மதை ஆற்றங்கரையில் தான் இருந்தோம். ஒரு மரத்தின் கீழே படுத்து ஓய்வு எடுத்து கொண்டிருந்த என்னோட குருநாதர் திடீர்னு சிரிச்சாங்க. அதன் பிறகு இப்போ என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? பொய் சொல்லக்கூடாதுன்னு நான் யாருக்கு அறிவுறுத்தினேனோ அவன் இன்று சிறையில் இருக்கான்னு சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் ஏன் சிரிச்சு கொண்டிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். ராமா அவங்களோட குருட்ட கேட்குறாங்க. நான் அவனை பார்த்து சிரிக்கலை, முட்டாள்தனமான இந்த உலகத்தை பார்த்து தான் நான் சிரிக்கிறேன்னு அவங்க பதிலளிச்சாங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டரின் அலுவலகத்தில் இருந்தவங்க 12 பேரும் ஒன்று சேர்ந்துட்டு அவர் ஒரு பொய்யன் என்று தங்கள் விசாரணையில் சொன்னாங்க. ஆனால் அந்த நபர் உண்மைதான் பேசி கொண்டிருக்காங்க. அவர் மட்டுமே லஞ்சம் வாங்கி கொண்டிருந்ததாக அந்த 12 பேரும் அவர் மீது பழி போட்டாங்க.
அதனால தான் அவர் சிறையிலையும் அடைக்கப்பட்டார். மற்றவர்கள் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போது அங்கிருந்த நீதிபதி அவரிடம் உங்கள் சார்பில் யார் வந்திருக்காங்கன்னு கேட்டாங்க. எனக்கு எந்த வழக்கறிஞரும் தேவையில்லைன்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சொன்னாங்க நான் ஜட்ஜிட்ட. ஆனால் உங்களுக்கு உதவ நான் யாரையாவது நியமிக்க விரும்புகிறேன். எனக்கு எந்த வழக்கறிஞரும் வேண்டாம். நான் உண்மையை பேச விரும்புகிறேன். நீங்கள் எத்தனை ஆண்டுகள் என்னை சிறையில் அடைச்சாலும் சரி, நான் ஒருபோதும் பொய்யிருக்க மாட்டேன். நானும் மற்றவரும் லஞ்சம் வாங்கியிருக்கிறோம். பிறகு நான் ஒரு சாதுவை சந்தித்தேன். என்ன ஆனாலும் சரி, நான் ஒருபோதும் பொய் சொல்லக்கூடாதுன்னு அவர் என்னிடம் சொன்னாங்க. என் மனைவியும் என் குழந்தைகளும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என் வேலையையும் இழந்துட்டேன். என்னிடம் பணமும் இல்லை, எனக்குன்னு நண்பர்களும் இல்லை. நான் இப்போது சிறையில் தான் இருக்கிறேன். இது எல்லாமே ஒரே மாதத்துல தான் நிகழ்ந்தது. என்ன நடந்தாலும் சரி, இன்னும் 2 மாதத்துக்கு நான் உண்மையை பேசி அதை ஆய்வு செய்ய போகிறேன். நீதிபதி அவர்களை என்னை சிறையில் அடையுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து ஜட்ஜிட்ட சொல்கிறாங்க. அப்போ அந்த நீதிபதி ஒரு சிறிய இடைவேளை கொடுத்துட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டரை தன் அறைக்கு அழைச்சாங்க. உங்களிடம் அப்படி சொன்ன சாது யாரு? அந்த நீதிபதி கேட்டாங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த சாதுவை விவரித்தார். அதிர்ஷ்டவசமா அந்த நீதிபதியும் என் குருவின் ஒரு சீடராக இருந்தாங்க. அவர் அந்த வழக்கிலிருந்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டரை விடுவிச்சுட்டு, நீங்கள் சரியான பாதையில் பயணிச்சு கொண்டு தான் இருக்கீங்க, இனி ஒருபோதும் அதை விட்டு விலகாதீங்க, என்னாலும் அப்படி பயணிக்க முடிந்தால் நன்றாக இருக்கும்னு சொன்னாங்க அந்த நீதிபதி. 3 மாதங்களுக்கு கழிச்சு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்னா எதுவுமே இல்லை. 3ஆம் மாதத்தின் முடிவில் அவர் ஒரு மரத்தின் கீழே உட்கார்ந்து கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு தந்தி வந்தது. உங்க தந்தைக்கு சொந்தமாக இருந்த ஒரு பெரிய நிலத்தை நெடுங்காலத்திற்கு முன்பு அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருந்தது. அதற்கு நஷ்ட ஈடாக அரசாங்கம் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு தொகையை கொடுக்க விரும்புதுன்னு அதில் குறிப்பிட்டிருந்தது. அரசாங்கம் அவருக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது. வேறொரு மாகாணத்தில் இருந்த அந்த நிலத்தை பற்றி அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அதுவரை தெரியவே தெரியாது. நான் பொய் சொல்லாமல் இன்னொரு 3 மாதங்கள் நிறைவடைந்தது தான் இருக்குது. அதற்கு எனக்கு இவ்வளோ பெரிய வெகுமதி கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு கொண்டார் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர். அவர் அந்த பணத்தை தன் மனைவியிடம் குழந்தைகளிடம் கொடுத்த போது, நாங்கள் மீண்டும் உங்களிடம் வர விரும்புகிறோம்னு அவங்க மகிழ்ச்சியாக சொன்னாங்க. இல்லை, 3 மாதங்கள் பொய்யுரைக்காம விட்டால் என்ன நிகழும் என்பதை மட்டும் நான் இதுவரை பார்த்துருக்கேன். என் வாழ்நாள் முழுதும் நான் பொய்யே சொல்லாமல் என்னெல்லாம் நிகழும்னு நான் பார்க்க விரும்புகிறேன்னு அவங்க அவங்களோட மனைவிட்ட சொல்கிறாங்க. உண்மைதான், மனித வாழ்வின் உச்சக்கட்ட இலக்கு வந்து அதை நம்ம மனசாலும் செயலாலும் வார்த்தைகளாலும் நம்ம கடைப்பிடிச்சு ஒழுகினால் அதை அந்த இலக்கை நம்மளால் அடைந்து விட முடியும். பொய்யுரைக்காமல் இருப்பதன் மூலமும் தன்னுடைய சொந்த மனசாட்சிக்கு எதிரான செயல்களையும் செய்யாமல் இருப்பதன் மூலமாகவும் உண்மையை ஒருவரால் அடைய முடியும். மனசாட்சி தான் ஒருவருடைய சிறந்த வழிகாட்டியாகும். அடுத்த அத்தியாயம் தொடருது. ஒரு நாள் ஸ்ரீராமா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை ஏமாற்றி கொண்டிருக்கீங்கன்னு நான் என்னோட குருநாதர்கிட்ட சொன்னேன். நம்மள குறைபாடுகள் இருந்து, ஆனால் நம்ம அகங்காரம் வலிமையாக இருக்கும்போது மற்றவர்களை குற்றம் சாட்டுவது நம்முடைய போக்காக இருக்குது. என்ன விஷயம்னு என்னோட குருதேவர் கேட்டாங்க. நான் இன்னும் ஒரு சிறு குழந்தைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால தான் பல விஷயங்களை நீங்கள் என்னிடம் மறைக்கிறீங்க. என்னிடமிருந்து நான் எவற்றை உன்னிடமிருந்து மறைக்கிறேன்னு சொல்லுன்னு என்னோட குருதேவர் கேட்டாங்க. கடவுளை நீங்கள் எனக்கு காட்ட மறுக்கிறீங்க. ஒருவேளை அது உங்களுக்கு முடியாமல் இருக்கலாம். கடவுளை பற்றி எனக்கு கற்றுக் கொடுக்க மட்டும் உங்களால் முடியும் என்பது உண்மையாக இருக்கலாம். உங்கள் சக்தி அவ்வளவுதான்னா பிறகு அந்த உண்மையை நீங்கள் ஏன் என்னோட நேர்மையாக சொல்லலை? நாளை காலையில் நான் உனக்கு கடவுளை காட்டுறேன்னு என்னோட குருதேவர் சொன்னாங்க. உண்மையாகவான்னு நான் கேட்டேன். ஆமாம், ஆனால் நீ தயாரா? அவர் கேட்டார் என்னோட குருதேவர். இரவு படுக்க போவதற்கு முன்பாக தினமும் நான் தியானம் செய்தது வழக்கம். ஆனால் அன்னைக்கு இரவு என்னால் தியானத்தில் ஈடுபட முடியலை. காலையில் எப்படியும் நான் கடவுளை பார்த்து விடுவேன்னு நான் உறுதியாக அதனால் இப்போ நான் தியானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினச்சேன். கடவுளை பார்க்க வந்த என்ற எண்ணம் கொடுத்த அதீத உற்சாகத்தில் நான் நிலை கொள்ளாமல் தவிச்சேன். அதனால் அன்னைக்கு முழுவதுமே, நைட்டு முழுவதுமே நான் தூங்கவே இல்லை. அதிகாலையில் நான் என் குருவிடம் போனேன். நான் குளித்திருக்க கூட இல்லை. என்னோட குருநாதர் எனக்கு கடவுளை காட்ட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் குளிப்பதில் ஏன் நேரத்தை செலவிடணும்னு நான் யோசித்தேன். நான் என் முகத்தை தொடச்சிட்டு என் தலைமுடியை கையால் சீவிட்டு நேராக என் குருவின் முன்னாடி சென்று நின்னேன். உட்காருன்னு அவர் சொன்னாங்க என்னோட குருதேவர். இப்போ அவர் எனக்கு கடவுளை காட்ட போறாருன்னு நான் நினச்சேன். நான் அரிதாகவே பணிவாக நடந்து கொண்டேன். ஆனால் அன்னைக்கு காலையில் நான் அளவுக்கு அதிகமான பணிவை வெளிப்படுத்தினேன். என்னோட குருநாதர் என்னை பார்த்துட்டு, உனக்கு என்ன நேர்ந்தது? இது என்ன விளையாட்டு? நீ ஏன் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுறன்னு கேட்டாங்க. கடவுளை நீங்கள் எனக்கு காட்டுவதாக நேற்று நீங்கள் வாக்கு கொடுத்து உங்களுக்கு மறந்துருச்சான்னு நான் கேட்டேன் என்னோட குருநாதர்கிட்ட. எந்த வகையான கடவுளை பார்க்க நீ தயாராக இருக்கிறான்னு சொல்லுன்னு அவர் கேட்டாங்க. குரு, பல வகையான கடவுள்கள் இருக்காங்களான்னு நான் கேட்டேன். கடவுளை பற்றிய உன்னுடைய கருத்தும் வரையறையும் என்ன? துல்லியமாக உன்னுடைய நம்பிக்கைக்கும் வரையறைக்கும் பொருத்தமான கடவுளை நான் உனக்கு காட்டுறேன். கடவுளை பற்றி தங்கள் மனங்களிலும் இதயங்களிலும் எந்த உறுதியான நம்பிக்கையும் இல்லாமல் எல்லாரும் கடவுளை பார்க்க விரும்புகிறாங்க. நீ எதை தேடி கொண்டிருக்கையோ அதை பற்றிய யோசனை எல்லளவுக்கு கூட உனக்கு இல்லைன்னா நீ எதை கண்டுபிடிப்ப? நீ பார்க்கும் எல்லாமே கடவுள்தான்னு நான் சொல்கிறேன். அதை கேட்டு நீ திருப்தி அடைய போகிறதும் இல்லை. கடவுள் உனக்குள்ளதான் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ நீ திருப்தி அடைய மாட்ட, அது கடவுள் இல்லைன்னு நீ சொல்லுவ. அதன் பிறகு எப்படி என்ன செய்ய முடியும்? அதனால் கடவுளை பற்றி நீ எந்த விதத்தில் சிந்திக்கிறையோ அதை என்னிடம் சொல்லு, நான் அந்த கடவுளை உனக்கு காட்டுறேன். ஒரு கணம் பொறுங்க, நான் சற்று கொஞ்சம் யோசிச்சுட்டு நான் சொல்கிறேன்னு ராமா குருட்ட சொல்கிறாங்க. கடவுள் உன்னுடைய சிந்தனை எல்லைக்கு இல்லை, போய் மீண்டும் தியானம் செய். நீ தயாராக இருக்கும்போது எனக்கு தெரியப்படுத்து. எந்த வகையான கடவுளை நீ பார்க்க விரும்புகிற என்பதை நீ தீர்மானித்தவுடன் என்னை வந்து பாரு. நான் பொய் சொல்லலை, நான் நிச்சயமாக கடவுளை உனக்கு காட்டுறேன். கடவுளை உனக்கு காட்ட வேண்டியது என்னோட கடமைன்னு என்னோட குருதேவர் சொன்னாங்க. கடவுள் எப்படி இருப்பார் என்பதை என்னால் இயன்ற அளவு நான் கற்பனை செய்ய முயற்சி செய்தேன். ஆனால் மனித வடிவிற்கு அப்பால் என்னால் கற்பனை செய்ய முடியலை. என்னோட மனசு தாவர வகைகளையும் விலங்கினங்களையும் பிறகு மனிதர்களை பற்றியும் யோசித்தது. அதனால் கடவுள் மிக வலிமையான சக்தி வாய்ந்த அறிவார்ந்த வசீகரமான ஒரு நபர்னு நான் கற்பனை செய்தேன். கடவுள் இப்படி தான் இருக்கணும்னு நான் எண்ணினேன். நான் என்னோட குருவிடம் முட்டாள்தனமாக விவாதித்து கொண்டிருந்ததை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். என்னோட மனசுல தெளிவு இல்லாத போது என்னால் எதை உணர முடியும்னு என்ன நானே கேட்டுட்டேன். இறுதியில் நான் என்னோட குருவிடம் போய், குருதேவா, துயரங்கள்லேருந்து நம்ம விடுவிச்சு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கடவுளை எனக்கு காட்டுங்கன்னு சொன்னேன். அது ஒரு சமநிலை, அதை நீ தான் உனக்குள்ள வளர்த்தெடுக்கணும்னு அவர் சொன்னார். மனசுல தெளிவில்லாம கடவுளை பார்க்கணும்னு என்று தீவிர ஆவல் கொண்டிருக்கிறது இருட்டில் துலாவதை போலதான். மனித மனதிற்கு எல்லைகள் இருக்குது. அந்த எல்லைகளுக்கு உட்பட்டே தான் அதை எதையும் காட்சிப்படுத்த முடியும் என்பதை நான் கண்டு கொண்டேன். கடவுள் யார் என்பதை விளக்குவதோ கடவுளை பற்றி மனசுல ஒரு உருவத்தை செதுக்குவதோ எந்த ஒரு மனிதருக்கும் சாத்தியம் இல்லை. உண்மைதான் கடவுள், அன்பே தான் கடவுள், முழுமையான யதார்த்தமே அவர்தான். இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தது அவர்தான் என்றெல்லாம் ஒருவரால் சொல்ல முடியும். ஆனால் இது எல்லாமே வெறும் யோசனைகள் தான். கடவுளை காண வேண்டும்னா தீவிர ஆர்வத்தை எது நிறைவேற்றுவது இல்லை. அப்படின்னா பார்ப்பதற்கு என்ன இருக்குது? கடவுள் என்பது உயிர் துடிப்புள்ள ஒருவர் என்று நம்புகின்றவர்கள் அவரை கற்பனை செய்து பார்க்க முடியும். ஆனால் யதார்த்தத்தில் மனித கண்களால் பார்க்கப்பட முடியாதவங்க அவங்க கடவுளை உணர மட்டும்தான் முடியும். நம்முடைய சுயத்தையும் மற்ற அனைவருடைய சுயங்களையும் உணர்ந்து கொள்வதன் மூலமாக இது சாத்தியமாகும். அதனால தான் ஒரு மாணவன், நான் கடவுளை பார்க்க விரும்புகிறேன், ஆனால் என் குரு எனக்கு கடவுளை காட்ட மறுக்கிறார், எனக்கு விருப்பமானதை என்னோட குருதேவர் எனக்கு கொடுக்க மறுக்கிறார்னு என்ற மனப்போக்கை கொண்டிருக்கும் போது கடவுளை தனக்கு காட்ட வேண்டியதுதான் தன் குருவின் கடமை இல்லை என்பதை இறுதியில் அவன் உணர்ந்து கொள்வான்.
நீங்கள் பொருத்தமற்ற வேண்டுகோள்களை உங்கள் குருவிடம் முன்வைக்கிறீங்க என்பதை கண்டுபிடிங்க. அதன் பிறகு அவருடன் மல்லுக்கு நிற்பதற்கு பதிலாக உள்ளிலிருந்து உங்களை பரிபூர்ணமாக மாற்றிக்கொள்ளணும். கடவுள் உங்களுக்குள் தான் இருக்காங்க. உங்களுக்குள் இருக்கும் எது ஒன்றையும் உங்களால் சுயமாக உணர முடியும். கடவுளை எவரொருவராலும் இன்னொருவருக்கு காட்ட முடியாது. தன்னுடைய உண்மையான சுயத்தை ஒருவர் தனக்குத்தானே உணர்ந்து கொள்ளணும். அதன் மூலமாக அவங்க மற்றவர்களின் சுயத்தை உணர்றாங்க. அதுதான் கடவுள். அறியாமையின் காரணமாக தான் கடவுள் ஒரு குறிப்பிட்ட நபர்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த புற உலகில்தான் காண்கின்ற ஒன்று போல கடவுளை அவன் காண விரும்புகிறான். ஆனால் அது ஒருபோதும் நிகழ்றதில்லை. உண்மையான கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த உண்மையை செயலிலும் வார்த்தையிலாலும் அவங்க கடைபிடிக்கும் போது கடவுளின் இயல்பை பற்றிய அவருடைய அறியாமை நீங்கிவிடுது. ஞானோதயம் ஏற்படும். அத்தியாயம் நிறைவடைந்தது. மீண்டும் நாளை ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவோம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். God bless you all.